புரோட்டா பிரியர்களுக்கு ஒரு சத்தான புரோட்டா ரெடி பண்ணுறேன். சூப்பராக இருக்குங்க, ஆரோக்கியமான பரோட்டா இது. சூப்பராக இருக்கும். அந்த பரோட்டா வந்து மைதா மாவு பரோட்டா மாதிரிலாம் இருக்காதுங்க, சூப்பரான பரோட்டாவாக இருக்கும். இது மீண்டும் மீண்டும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ வந்து நூல் நூலாக இருக்கும், அப்படியே லேயர் லேயராக இருக்கும். அருமையான கோதுமை பரோட்டா வந்து நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது வேணான்னு சொல்லிடுவாங்க, மைதா மாவு பரோட்டா வேணான்றுவாங்க. அப்படி கையில் வச்சு காமிக்கிறோம் பாருங்கள், அப்படி பஞ்சு போல் இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாவு நான் பிசையும் போது வீடியோ எடுக்க முடியல, அதனால் மாவு பிசைஞ்சிட்டு, மாவு எப்படின்னா ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு மாவு, கோதுமை மாவு எடுத்திருக்கேன். சால்ட்டு உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதில் ஒன்றரை கப் அளவுக்கு பால், காய்ச்சின பால், நல்லா வெது வெதுப்பாக இருக்குன்னு, கை பொறுக்கிற சூடாக இருக்குன்னு, ரொம்ப ஆற விட்டு பிசையக்கூடாது. கை பொறுக்கிற சூட்டில் நம்ம வந்து மாவு வந்து பிசைஞ்சி ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒரு மூணு மணி நேரம் நல்லா விட்டுருங்க. இது வந்து நல்லா பிசையும் போது நான் வந்து அந்த ரசம் நுணுக்குவோம் இல்லையா, க ரொம்ப கூட பிசையெல்லாம் வேணாம், கையெல்லாம் வலிக்கிற மாதிரிலாம் அந்த உரல்லையே வந்து ஒரு ரெண்டு முறை திருப்பி திருப்பி விட்டு நல்லா வந்து அந்த உரல்லையே இடிச்சிக்கின்னு அந்த மாவை இடிச்சிட்டாவே இப்படி சாஃப்ட்டு கிடைக்கும் நமக்கு. இது வந்து நீங்கள் பரோட்டா போடுற மாதிரியும் அந்த உருண்டை போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா பால்ஸ் மாதிரியும் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும். நான் வந்து அப்படியே பால்ஸ் மாதிரியே போட்டுட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஆயில்லாம் ரொம்ப எனக்கு வந்து ஆகலை, கொஞ்சமாக தான் ஆயில் எடுத்துக்கிட்டேன். சுத்தமாக ஆயில் வேணாங்கிறவங்க ஆயில் இல்லாமல் கூட செய்யலாம். ஏன்னா ஆயில் வந்து நம்ம சேர்க்கும் போது அந்த சாஃப்ட்டு வந்து நமக்கு கிடைக்கும், அவ்வளோதான். இந்த பால் சேர்த்து நம்ம செய்யறதுனால அந்த நூல் நூலாக வந்து அந்த பஞ்சு போல் அந்த வந்து கோதுமை பரோட்டா கிடைக்கும். ஃபஸ்ட்டு மாவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நம்ம வந்து வளர்த்துணும். அடுத்தடுத்தது வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணுறதுனால தேவைப்படாது. ஃபஸ்ட்டு இதுக்கு மட்டும் மாவு சேர்த்துப்போம். நீங்கள் கோதுமை மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வளர்த்துவோம். வளர்த்திட்டு இது வந்து நம்ம ரவுண்டாக தான் வளர்த்தணுன்னு கிடையாது. எந்த அளவுக்கு தின்னாக கொஞ்சம் வந்து அந்த ரவுண்டு ஷேப்பு இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம வந்து அந்த ஸ்டிக்கால் தான் வந்து கோடு போட போகிறோம். அந்த பீஸா கட்டிங் இருந்தால் ரொம்ப நல்லது. நான் பீஸா கட்டிங் வாங்கி உங்களுக்கு நூல் பரோட்டாவும் நான் வந்து மைதாலையும் செய்து காட்டுறேன், கோதுமையிலையும் உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். ஏன்னா வந்து அப்போ அந்த நூல் பரோட்டா மாதிரியே வந்துடும் நமக்கு. இந்த கத்தியில் எவ்வளோ அளவுக்கு நம்ம வந்து கோடு போட முடியுமோ அந்த அளவு நெருக்கமாக போட்டுக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கோடு போடாதீங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு போட்டுட்டேன், அந்த தவறை செய்யக்கூடாது, வழுக்கும், அது வந்து கோடு போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கோடை போட்டுட்டு ஸ்டிக்கால் வந்து கோடை போட்டுட்டு எந்த அளவுக்கு நெருக்கமாக போட முடியுமோ அந்த அளவுக்கு. நான் ஃபஸ்ட்டு பரோட்டா கோதுமை பரோட்டா எனக்கு வந்து கொஞ்சம் அந்த ஆயில் அப்ளை பண்ணோன்னே எனக்கு வந்து வழுக்குனா மாதிரி ஆயிடுச்சு. எப்படியும் நான் வந்து அதை வந்து க சரி பண்ணி இது எனக்கு ரொம்ப வந்து இது ட்ரைனிங் ஆயிடுச்சு. ஏன்னா எப்போதுமே இதான் நாங்கள் பரோட்டான்னா மைதா வந்து இந்த பண்டிகை நாட்களில் மட்டும்தான் எடுத்துப்போம். மற்ற நாட்களில் வந்து கோதுமை மட்டும்தான் எங்கள் வீட்டில் வந்து இப்படி தான் வந்து பரோட்டா கேட்டாக்கா இப்படி தான் இதுதான் கேட்பாங்க. இந்த இதே மாதிரி தான் நான் செய்வேன். இது பால் ஊற்றி செய்துட்டால் பஞ்சு போல் சாப்பிட்டா கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வந்து வளர்த்துறதுலேயும் இருக்குது. டைமிங் கொஞ்சம் ஒரு மூணு மணி நேரம் ஒதுக்கணும் இதுக்கு. சப்பாத்தியாக இருந்தால் உடனே இப்போ செஞ்சு நம்ம ஒரு அரை மணி நேரத்தில் செய்திடலாம். இப்போ அடுத்தது வந்து வளர்த்தி காமிக்கிறேன். ஆயில் அப்ளை பண்ணாமல் உங்களுக்கு வளர்த்தி காமிக்கிறேன். அப்படி என் நான் மாவுலாம் தடவலை, அது ஆயில் தடவுறதுனால அப்படியே நம்ம வந்து எந்த அளவுக்கு நீங்கள் தின்னாக வளர்த்தணுமோ அந்த அளவுக்கு தின்னாக வளர்த்திக்கங்க. ரொம்ப மொத்தமாலாம் வளர்த்தாதீங்க, கொஞ்சம் தின்னா. ஏன்னா கோதுமையில் கொஞ்சம் பிய்யிற தன்மை இருக்கும், ரொம்ப தின்னாக கிடைக்காது. மைதாவாக இருந்தால் கொஞ்சம் இழுக்க இழுக்க வரும். அதான் இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்கள் அப்படி வந்து தேவைன்னா நீங்கள் ஒரு பாதி பாதி சேர்த்துக்கலாம். ஆனால் வேணாம், சத்தான பரோட்டா தான் வேணும்னா கோதுமையிலே செய்துக்குங்க. இப்போ என்னன்னாக்கா இதில் வந்து அப்ளை பண்ணாமல் அந்த ஸ்டிக்கால் கோடு போடுறோம் பாருங்கள். கோடு போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ண அப்ளை பண்ணி அப்படியே இது வந்து அப்படி நூல் மாதிரி கிடைக்கும். லேயர் லேயராகவும் கிடைக்கும், நூல் மாதிரியும் கிடைக்கும். நான் லேயர் ப பரோட்டா கூட நான் கோதுமையில் செய்து காமிச்சிருக்கேன். இப்போ இதே மாதிரி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிட்டா பஞ்சு போல் அருமையான ரெசிபியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து பீஸாவில் கட்டிங் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நூல் நூலாக கிடைக்கும். இது எந்த அளவுக்கு நெருக்கமாக நீங்கள் கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நெருக்கமாக கட் பண்ணி போட்டுங்க. இது கோணலாக இருக்குது, நமக்கு சரியாக வராதுன்னெலாம் நீங்கள் நினைக்க வேணாம். கொஞ்சம் இழுத்துக்கங்க. கொஞ்சம் பீரா மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு பீயாது, பயப்பட வேணாம். கொஞ்சம் வந்து சரி பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து பரோட்டா மாதிரியே அப்படி போட்டுக்கங்க. போட்டுட்டு இதில் வந்து நான் சப்பா இது பரோட்டா வளர்த்துற மாதிரி கூட காமிக்கிறேன். இதை வந்து எடுத்து வச்சுப்போம். அடுத்ததையும் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன், அதையும் பார்த்துக்கங்க. ஏன்னா தெரியலன்னாக்கா நம்ம பார்த்துக்கலாம். இப்போ அதே மாதிரி வந்து நல்லா வளர்த்திக்கிட்டு நெருக்கமாக போட்டுக்கோங்க. நெருக்கமாக வந்து எந்த அளவுக்கு நெருக்கமாக போடணுமோ அந்த அளவுக்கு நெருக்கமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த நூல் பரோட்டா மாதிரி நமக்கு கிடைக்கும் சூப்பராக. அப்புறம் ஆயில் தடவிக்கங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே ஆயில் போடுறது வழுக்கிற தன்மையாக இருக்குது, அதனால் சொல்கிறேன். நம்ம எது தவறோ அதை சரி நம்ம கரெக்ட் பண்ணிட்டாக்கா நீங்கள் சரி பண்ணிப்பீங்க. அதனால் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோமோ அது சொல்கிறது ரொம்ப அவசியமானது. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் இழுத்து விட்டுக்கோங்க. மைதா மாவாக இருந்தால் எந்த அளவுக்குனாலும் நம்ம இழுக்கலாம். கோதுமை மாவாக இருந்தால் ஒரு அளவுக்கு தான் இழுக்கலாம். கொஞ்சம் பயப்படாமல் இழுத்துக்கங்க. இழுத்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு இழுத்துட்டு அப்படியே சுற்றி விட்டுக்கோங்க. அதை நான் எப்படி சுற்றுறேன் பாருங்கள். சுற்றி விட்டுட்டு அதை அப்படியே வந்து நம்ம வந்து பரோட்டா மாதிரி நம்ம எப்படி சுற்றுறோமோ பரோட்டாக்கு அதே மாதிரி நம்ம சுற்றி வச்சுக்கின்னு அதே மாதிரி வளர்த்தியும் காமிக்கிறேன் உங்களுக்கு. கட்டை விரலை வந்து மேலே வச்சு அடிப்பகுதியை வந்து நாலு விரலையும் வந்து வ இடது க இடது கையும் வலது கையும் கட்டை விரல் மட்டும் நமக்கு மேலே இருக்குன்னு அடிப்பகுதியில் நாலு விரலும் இருக்குன்னு வளர்த்தியும் காமிக்கிறேன். வளர்த்தி காமிச்சு அதையும் நம்ம போடலாம். நமக்கு வந்து வ வளர்த்தி போட்டு நல்லா எந்த அளவுக்கு அது வந்து போகுமோ அந்த அளவுக்கு வளர்த்தியும் வ வளர்த்துற மாதிரியும் பரோட்டா நம்ம போட்டுக்கிறதா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சாக்கா அந்த மாதிரி போட்டுக்கலாம். வளர்த்துறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் கிடையாது. அதனால தான் நான் வளர்த்தியும் காமிச்சேன். சூப்பராக இருந்துச்சு. இப்போ பரோட்டாவுக்கு வந்து சப்பாத்தி கட்டையிலையும் நம்ம போடுவோம். ஏன்னா கையாலேயும் நம்ம போடலாம். இருந்தாலும் சப்பாத்தி கட்டையில் நம்ம வந்து வளர்த்தும் போது கொஞ்சம் ஈஸியாக வரும். ஏன்னா தெரியாதவங்களுக்கு இப்படி தான் போடுவேன். நான் இப்படி தான் போடுவேன். கையால் போடுறத விட இந்த இதில் ஈஸியாக வரும், அவ்வளோதான். இப்போ தோசைக்கல்லில் வந்து அடுப்பு ஆன் பண்ணி தோசைக்கல் ஹீட் ஆனோடனே கொஞ்சமாக ஃபஸ்ட்டு கோதுமை பரோட்டாவுக்கு கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. அடுத்த பரோட்டாக்கெலாம் நம்ம வந்து ஆயில் வந்து திருப்பி போட்டு போட்டுக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு பரோட்டாவை போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் மடிப்புலாம் இல்லாமல் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மடிப்பு இல்லா இருந்தால் கூட நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. அப்படி மடிப்பு இருந்தால் கூட ஒன்றும் பயம் இல்லை, கரெக்டாக வந்துடும். திருப்பி போட்டு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டு அதை வந்து நல்லா வந்து பரோட்டா மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரும். வந்தோடனே நம்ம எடுக்க வேண்டியது தான். சூப்பரான ஆரோக்கியமான பரோட்டாலாம் வந்து வேணான்றுவாங்க, மைதா மாவு பரோட்டாலாம். இந்த பரோட்டா தான் வேணும்பாங்க. அந்த அளவுக்கு ருசி வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம எதில் எதில் சத்து இருக்கோ அந்த சத்தான உணவை நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பசங்களுக்கும் நல்லது, பெரியவர்களுக்கும் நல்லது. பரோட்டா எடுத்து பஞ்சு போல் சாஃப்டாக சாஃப்டாக கிடைக்கிறதுக்கு தான் இந்த பால் ஊற்றுறோம். பால் ஊற்றி இதுக்கு வந்து சோடா சேர்க்க வேணாம். பரோட்டாக்கெலாம் சோடா சேர்ப்பாங்க, அதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேணாம். முட்டை சேர்க்க வேணாம், எதுவுமே சேர்க்க வேணாம். நம்ம வந்து பால் மட்டும் சேர்த்தா போதும். காய்ச்சின பால், அதை வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குன்னு. லேயர் லேயராக இருக்கும், நூல் பரோட்டா மாதிரி இருக்கும். அப்படியே பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பார்க்கக்குள்ளேயே தெரியும். நான் பிச்சம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. எங்கள் வீட்டில் இதான் விரும்புவாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், பரோட்டா மாதிரியே நான் கையால் அடித்து காமிக்கிறேன். லேயர் லேயராக இருக்கும், அப்படியே நூல் மாதிரி இருக்கும். அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு தான் வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பரோட்டா மாதிரியே இருக்கும். பரோட்டா வந்து யாருமே வந்து இது ம கோதுமையில் செய்தேன்னு நம்ப மாட்டாங்க, மைதாவில் தான் செய்திருக்கேன்பாங்க. அப்படியே பஞ்சு போல் பிச்சோடனே வந்துருச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.